நல்லா படித்த பெண் கோயம்புத்தூர்ல விமான நிலையத்திற்கு பின்னாடி கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது துணை இல்லாம போனாலும் வன்புணர்வு பண்ணுவீங்க, கூட ஒரு இளைஞனோடவோ இல்லை யாரோ ஒருத்தர் அவங்கள பிடிச்சவங்களோட உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் நீங்க வன்புணர்வு பண்ணுவீங்க, சித்தரிப்பீங்க மோசமான பெண்ணு இன்னொருத்தரோட உட்காந்து பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் சித்தரிப்பீங்க. எப்படிதாங்க பெண் வந்து வாழ்றது? சமூக கட்டமைப்புக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி பொம்பளை வீட்டுக்குள்ள போய் பயந்துக்கிட்டே தன்னுடைய பாலியல் வன்புணர்வு நடந்துருமோ நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறதும், இல்லை திராவிட மாடல் ஆட்சி, என்ன ஆட்சி வேணாலும் எது வேணாலும் சொல்லுங்க. அதாவது இவ்வளவு கேவலமா இன்னும் பெண்களுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பு இல்லாத, அதான் நம்ம ஊர்ல கள்ளச்சாராயமும் கிடைக்குது, நல்ல சாராயம், நல்ல சாராயம்னா என்ன டாஸ்மாக் சாராயம், விஷச்சாராயமும் கிடைக்குது, அரசே விஷச்சாராயத்தையும் விற்பனை பண்ணுது. அவன் குற்றமே செஞ்சிருந்தாலும் குற்றம் செய்யலன்னு வெளிக்கொண்டு வித விடக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க. சட்டம் அப்படி எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கும். சட் அது இங்க மட்டும் இல்லைங்க. கோயம்புத்தூர் சம்பவம், கூட்டு பாலியல் வன்புணர்வு, இதை சொல்லி கேட்கறதுக்கே ஒரு அவலமா இல்லை. நம்ம தமிழ் சமூகம் தமிழ் சமூகம் நாங்கள் இப்படி வந்திருக்கோம், இப்படி பெ பெருமை பேசிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? இல்லை திராவிட மாடல் ஆட்சி, என்ன ஆட்சி வேணாலும் எது வேணாலும் சொல்லுங்கள். அதாவது இவ்வளவு கேவலமாக இன்னும் பெண்களுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பு இல்லாத தன்மை, இதுதான் Tamizhaga Pengal Iyakkam திரும்ப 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 உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். அரசு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, நம்மளாக சேர்ந்து நம்ம சமூகமாக சேர்ந்து தான், நம்ம ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு செயலை செஞ்சு நம்ம ஒரு சமூக பாதுகாப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கருத்தியல் ரீதியாக சமூகத்திற்கு பாதுகாப்பான இயக்கம் வந்தது. இன்னைக்கு அந்த கருத்தியல் ரீதியாக நம்ம பேசலாம், தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கோம். Tamizhaga Pengal Iyakkam அதையும் பற்றி பேசும். ஆனால் நீங்கள் ஏ இந்த கருத்தியலோ அறிவு சார்ந்த விஷயங்கள் மற்றதையெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி மிக மிக அடிப்படை என்னங்க, பாதுகாப்பு. ஒரு பாதுகாப்பே இல்லாமல் உங்களுக்கு உணவு சோறு கிடைச்சா என்ன, இடம் கிடைச்சா என்ன, உடை கிடைச்சா என்ன, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாம் இருந்து என்ன பண்ண முடியும்? பெண்களுக்கு நூறு சதவீத உடற்பாதுகாப்பு, இதை தான் Tamizhaga Pengal Iyakkam சொல்லுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்க வந்தாலும் பாலியல் வன்புணர்வுங்க. நல்லா படித்த பெண் கோயம்புத்தூர்ல விமான நிலையத்திற்கு பின்னாடி கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது துணை இல்லாம போனாலும் வன்புணர்வு பண்ணுவீங்க, கூட ஒரு இளைஞனோடவோ இல்லை யாரோ ஒருத்தர் அவங்கள பிடிச்சவங்களோட உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் நீங்க வன்புணர்வு பண்ணுவீங்க, சித்தரிப்பீங்க மோசமான பெண்ணு இன்னொருத்தரோட உட்காந்து பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் சித்தரிப்பீங்க. எப்படி தாங்க பெண் வந்து வாழ்றது? இன்னைக்கு உலகம் முன்னேறிக்கிட்டு போகுது, எங்கேயோ படிப்பு, எல்லாரும் வந்து என்ன சொல்றது, ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானன் என்னைக்கோ சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது உண்மையாகிக்கிட்டு வருது. பெண் குழந்தைகள் தான் ஆண் பையன்களை விட வந்து அதிகமாக, ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் தான் ஒவ்வொரு கல்லூரிலையும் பள்ளியிலையும் அதிகமாக படிக்கிறாங்க. அவங்க தான் அதிகமாக மதிப்பெண் ஸ்கோர் பண்ணுறாங்க. நம்ம இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு ஒரு சாதா ஒரு சமூக கட்டமைப்புக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி பொம்பளை வீட்டுக்குள்ளே போய் பயந்துக்கிட்டே தன்னுடைய பாலியல் வன்புணர்வு நடந்துருமோ நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறதும், அதுக்கு ஒரு நாலு ரவுடிங்க இருக்கிறதும், அவங்க சாராயத்தை வேற குடிச்சிட்டா தான் நம்ம ஊரில் கள்ளச்சாராயமும் கிடைக்குது, நல்ல சாராயம் நல்ல சாராயம்னா டாஸ்மாக் சாராயம் விஷச்சாராயமும் கிடைக்குது, அரசே விஷச்சாராயத்தையும் விற்பனை பண்ணுது, இதையும் சேர்த்து குடிச்சிட்டு நடக்கிறத எப்படி தாங்க ஸ்டாப் பண்ணுறது? இதை ஏதாவது சரி பண்ணுவோம்னு சொல்லி தான் Tamizhaga Pengal Iyakkam உங்களோட பேசுனா. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பேசுகிற அளவுக்கு, அதாவது நீங்கள் இந்த மணமகள் சேனல் இருக்கு இல்லைங்க, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும், அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு சினிமாவை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நான் கருத்தை பேசிகிட்டு இருந்தால் கேட்க மாட்டாங்க. ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை தான் பார்ப்பாங்க, கேட்பாங்க, அது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வாழ்நாள் முழுவதும், நம்ம ஜெனரேஷன் முழுவதும், குழந்தைகள் முழுவதும், நமக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறைகள் கூட மகிழ்வாக இருக்கணும்னா நம்ம கொஞ்ச நேரமாவது சீரியஸான விஷயத்தை கேட்கணும், சீரியஸாக வேலை பண்ணணும். அதனால தான் சொல்கிறது, Tamizhaga Pengal Iyakkam சொல்கிறது உங்ககிட்ட, செயல்படுங்கள். செயல்படாமல் சும்மா வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நாலு பேர் எதிர்த்து பேசியாச்சு, கட்சி ரெண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, அவங்கள பண்ணி ஜெயிலில் போட்டாச்சுன்னா அந்த பக்கம் அவன் பெயிலில் வெளியே வந்துடுவான். அதுக்கப்புறம் கேஸே நல்ல வக்கீல் இருக்காங்க, நானே அட்வொகேட்டு தான், சூப்பராக வந்து ஒரு சட்டத்தை அக்கு வேற ஆணி வேற பிரித்து அவன் குற்றமே செஞ்சிருந்தாலும் குற்றம் செய்யலைன்னு வெளிக்கொண்டு வித விடக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க. சட்டம் அப்படி எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கும். சட் அது இங்கே மட்டும் இல்லைங்க, நீங்கள் அமெரிக்கா, ஐரோப்பா எந்த நாட்டுக்கு போனாலும் சட்டத்தை எப்படி சொல்லி இன்டர்பிரேட் பண்ணி சொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விவரிச்சு சொல்லும்போது அந்த சட்டத்தையே மாற்றி சொல்லி வேற மாதிரி கருத்தை எடுத்து வைக்க முடியும். அது வந்து வழக்கறிஞர்களுடைய வாத திறமை, அவர்களுடைய அனுபவ திறமை, அவர்களுடைய திறமை, அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாதீங்க, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகல. தமிழக பெண்கள் இயக்கமும் நான் வழக்கறிஞராக சொல்றது ஒரு அமைதியான அழகான சமூகத்தை உருவாக்குவோம். நம்ம சின்னதாக நல்ல வேலை செய்வோம்னு தான் சொல்ல வரோம், நம்ம பெரிய வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களோட சேர்ந்து செயல்படுங்க. முதல்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு எட்டு வட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த எட்டு வட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சமூக செயற்பாட்டாளர், சோசியல் ஒர்க்கர், ஒரு வழக்கறிஞர், ஒரு அட்வொகேட், இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு டீம். அந்த டீமாக இருக்கிறவங்க ஒரு மக்களுக்கு பிரச்சனையா, பெண்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தன் டீஸ் பண்ணிகிட்டே இருக்கானா, இல்லை வந்து குடிச்சிட்டு வந்து புருஷன் அடிக்கிறானா, இப்போ அவங்கள என்ன பண்ணுறது, அவங்க அவங்க வந்து இந்த சோஷியல் ஒர்க்கர் அவங்க அணுகலாம், இல்லை இவங்க வந்து விளம்பரப்படுத்தப்படுவாங்க, இந்த அலுவலகம் எங்கே இருக்குன்னு சொல்லப்படும், அவங்கள நீங்கள் போய் அணுகலாம். அதே மாதிரி வழக்கறிஞரை அணுகலாம். இவங்க உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி முடிந்தால் உங்களுக்கே எக்யூப் பண்ணுவாங்க, நீங்கள் போய் இந்த அதிகாரியை பார்த்து கொடுங்க, உங்களுக்கு இப்படி தீர்வு இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய சொத்து சம்மந்தமான வழக்கு இருக்கலாம், கார்பரேட் சம்மந்தமானவர் இருக்கலாம், கம்பெனி வழக்கு இருக்கலாம். இதுக்கெல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி பயங்கரமாக சட்டத்தை பிரித்து படித்து பயங்கரமாக இருக்கிற வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்கள். நான் சொல்கிறது ஒரு சமூகம் அமைதியாகவும் மகிழ்வாகவும் இருக்க வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நடக்கு, சின்ன சின்ன பிரச்சனை நடக்குது இல்லையா, இந்த பொம்பளைங்களை டீஸ் பண்ணுறது, குடிச்சிட்டு வந்து குடும்ப வன்முறை செய்கிறது, அந்த மாதிரி, அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் ஊரில் வித்துட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து Tamizhaga Pengal Iyakkam ஒரு செயற் சமூக செயற்பாட்டாளர், சோசியல் ஒர்க்கர், ஒரு வழக்கறிஞர்கள், இவங்க இணைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த நியமிக்கும். அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தான் நியமிக்கணும், சும்மா நியமிக்க முடியாது. நீங்கள் நினச்சிருக்கீங்க ஏதோ எல்லாரும் எனக்கு சில ஃபோன் கால்லாம் வருது, நம்ம இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், ஏதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி செயல்படுத்த முடிகிற மாதிரி இருந்தால் உங்கள் பக்கம் வந்து ஒரு நல்ல வழக்கறிஞர் நமக்கு கூட வேலை செய்ய வர்றோம், இல்லை நம்ம நல்ல சமூக செயற்பாட்டாளர் செயல்பட வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க தகவல் எனக்கு தெரிவிங்க. அதே மாதிரி தமிழக பெண்கள் இயக்கத்துக்கு அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னா அதற்கான பணமும் தேவைப்படுகிறது. நாங்கள் அடுத்து அப்படி யாராவது உதவி பண்ண விரும்புறீங்கன்னா என்னோட தொலைபேசி எண் இதில் இருக்குது, அதுக்காக தொடர்பு கொள்ளுங்க. அந்த மாதிரி ஒரு சமூகத்தை மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு சமூக இயக்கமாக Tamizhaga Pengal Iyakkam இருக்குது. இப்போ தோ கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துருச்சுரா, கோயம்புத்தூர்ல உண்மையிலேயே நீங்கள் விரும்புறீங்களா, கோயம்புத்தூரினுடைய ஒரு ரெண்டு மூணு பகுதிகள் மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கே வந்து தமிழக பெண்கள் இயக்கத்தினுடைய அமை அமைப்பாளர்கள்னா இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இவங்களோட எம்ப்ளாயீஸ், இவங்க இங்கே வேலை செய்கிற நமக்காக வேலை செய்யக்கூடிய அவங்கள நியம் ப்ரொஃபஷனல்ஸை நியமிப்போம். ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு வழக்கறிஞரை நியமிப்போம். எனக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி எந்தெந்த பக்கம்லாம் பிரச்சனையாக இருக்கோ அங்கெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க. அப்போ நம்ம எப்படி சேர்ந்து செயல்படுவோம், எப்படி சமூகத்துக்கான செயல்பட்டு எப்படி தீர்வு கொடுக்கும்னு நினைப்போம். சும்மா சும்மா பேசிட்டு பேசிட்டு போகிறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகமாக வீடியோ போடுறது கூட ரொம்ப யோசிக்கிறோன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு, குழந்தையை கடத்திட்டு போயிட்டாங்க. ஏன்னா போன முறை திருவள்ளூரில் ஒரு குழந்தைய அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒருத்தன் வந்து ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒருவர், யாருன்னு அடையாளம் தெரியாத ஒரு மனிதர் கடத்திட்டு போயிட்டார். அதுக்கு கூட நாங்கள் சொன்னோம், அதாவது ஒரு தொழில் சம்பந்தமாக வெளிமாநிலங்கள்லேருந்து இங்கே தொழிலாளர்கள் வளக்கு வரக்கூடியவங்களுடைய பதிவு எண் கொடுக்கப்படணும், அவங்க எங்கே வேலை செய்கிறாங்கன்னு தெரியணும், அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கணும், அவங்க யார் அப்படின்னு அந்த எண்ணை பார்த்து அதில் டைப் பண்ணோன்னே அவங்களுடைய அனைத்து அடையாளங்கள், அவங்களோட அவங்க சந்தம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இல்லைங்க அது நாடு. அங்கதான் எதுவுமே இல்லையே. சரி, ஒன்று வந்து திருப்பி திருப்பி அரசை குறை சொல்லிட்டு இருக்கிறது நம்ம வேலை கிடையாதுங்க. எப்படி சேர்ந்து செயல்படுவோம்னு சொல்லுங்க. அப்படி செயல்படலான்னா Tamizhaga Pengal Iyakkam ரொம்ப எப்போவுமே முன்னிக்குது. உங்களோட என்னுடைய தொடர்பு எண் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.